எழுதித் தீரா பேனாவின் அரை நூற்றாண்டு. எழுத்தாளர் தாமரைச்செல்வியின் ஐம்பது வருட இலக்கிய வாழ்வை சிறப்பிக்கும் முகமாக Thaiveedu பத்திரிகையின் சிறப்பு இதழ்.
தாமரைச் செல்வியுடனான நேர்காணல். அங்கிருந்த துயர வாழ்வுதான் என் எழுத்துக்களாக வெளிவந்தது. தாமரைச்செல்வி. நேர்கண்டவர் சேகர் தம்பிராஜா.
இயற்கையின் எழிலும் வயல்வெளிகளும் குருவிகள் பறவைகளின் பாட்டுச் சத்தங்களையும் கடந்து இருவேறு கண்டங்களில் இருந்து இருவேறு நேர கால நிலை இடைவெளிகளில் இருந்து பேசிக்கொள்கிறோம். எழுபதுகளின் ஆரம்பத்தில் வானொலிக்கு இசையும் கதையும் நிகழ்ச்சிக்கு எழுத வேண்டும் என தொடங்கிய ஆசையானது இன்று ஐம்பது வருடங்கள் கழித்து இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் பல நாவல்களையும் எழுதி முடித்து இன்றும் எழுதி கொண்டிருக்க வைத்திருப்பது என்பது தாமரைச்செல்வி என்கின்ற படைப்பாளியின் படைப்புகளில் இருக்கின்ற யதார்த்த தன்மை. உங்கள் எழுத்துக்கள் ஏதோ ஒரு வகையில் எமது சொந்தங்களின் கதையாகவோ அன்றி எமது சுற்றத்தின் வாழ்வியலையோ முப்பதாண்டு போரையும் அது தந்த வலியையும் பதிவு செய்ததாகவோ இருந்து வந்துள்ளது. கடின சொல்லாடலோ படிமங்களோ ஏதுமின்றி இலகு மொழியில் அந்த வட்டாரம் அல்லது அந்த இடத்தில் பேசிக்கொள்ளும் மொழி வழக்கை பயன்படுத்தி படைப்பை வாசகர்களிடம் சேர்க்கும் வித்தை தெரிந்தவர் நீங்கள். அதனால்தான் உங்களது படைப்புகள் பலவற்றிற்கு வாசகர்கள் விருதுகளையும் தாண்டி சாகித்ய மண்டல இலக்கிய அமைப்புகள், மாகாண விருதுகள் போன்ற நிறுவன விருதுகளையும் பெற்றுள்ளன. மேலாக பல கதைகள் குறும்படங்களாக தயாரிக்கப்பட்டும் உள்ளன. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் குமரபுரம் கிராமத்தில் சுப்பிரமணியம் ராசம்மா இணையரின் தலைமகளாக பிறந்த ரதிதேவி என்கிற தாமரைச்செல்வி அவர்கள் தனது இளம் பராயத்திலிருந்தே எழுதி வருபவர். தாமரை செல்வி என்கின்ற பெயரானது அவரது படைப்புகளால் பேசப்பட்டு வந்துள்ளது. ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான தாமரைச்செல்வி என்கின்ற ரதியக்காவை அல்லது பெரியக்காவை Thaiveedu இதழுக்காக நேர்காணல் செய்ததை கிடைத்தது பெரும் மகிழ்ச்சியே. அந்த மகிழ்ச்சியுடன் உங்களோடான நேர்காணலை உங்களோட அறிமுகமான நேரத்திலிருந்து தொடங்கலாம் என இருக்கிறேன். இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு முன்பர் முன்பின் தெரியாதவர்களாக நாங்கள் அறிமுகமான பொழுது நீங்கள் பயன்படுத்திய சொல்லாடல்களை உங்கள் படைப்புகளிலும் காணலாம். உதாரணமாக இரணப்பன், நின்றுட்டு சாப்பிட்டு போவன் போன்ற சொல்லாடல்களை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் வாசகர்களை படைப்போடு ஒன்றிக்க வைக்க முடியும் என்பது உங்களது நோக்கமா?
எமக்குரிய இயல்பு என்று ஒன்றிருக்கும். அதை நடைமுறை வாழ்க்கையில் நாம் பின்பற்றி வாழ்வோம். அது எம்மை அறியாமல் எம் எழுத்துக்களிலும் பிரதிபலிக்கும். என்னுடைய இயல்பு என் பாத்திரங்களிலும் படிந்து கொள்வது தவிர்க்க முடியாத ஒன்று. எனது இயல்பு என் பெற்றோரிடமிருந்து எனக்கு வந்தது என்று தான் சொல்ல முடியும். என் தந்தை அனைவர் மீதும் அன்பு செலுத்துபவர். ஏழை பணக்காரன் என்று எந்த வித்தியாசமும் பார்க்க மாட்டார். சக மனிதர்களை நேசிப்பது என்பதை அவரை பார்த்துத்தான் நான் கற்றுக்கொண்டேன். என் கதைகளில் வர்ற பாத்திரங்களில் அநேகம் பேர் மிகவும் ஏழ்மை நிலையில் வாழ்பவர்கள், அன்றாடம் உழைத்து பிழைப்பவர்கள். அவர்களை பற்றி ஒரு மென்மை கோணத்திலேயே எழுத வருகிறது. மற்றும்படி இப்படி எழுதினால்தான் வாசகர்களை ஒன்ற வைக்க முடியும் என்று நினைத்து நான் எழுதுவதில்லை. அது இயல்பாய் வருவது.
உங்கள் படைப்புகளின் முடிவுகளை வாசகர்களை தீர்மானிக்கப்படி விட்டிருப்பீர்கள். ஒரு மழைக்கால இரவு கதையின் முடிவில் அந்த இடத்துல கட்டில்லாத கிணறு இருந்தது என்று ஊரவை சொன்னது என்று அந்த கதை முடிஞ்சிருக்கும். அவை வாசகர்களையும் முடிவை நோக்கி சிந்திக்க வைக்கும் என்று நம்புகிறீர்களா?
தனது எல்லா படைப்புகளுக்கும் எழுத்தாளர் தீர்வு சொல்லி விடுவதில்லை. அதை மட்டுமே நோக்கமாக கொண்டும் எழுதுவதில்லை. சமூகத்தில் நடப்பவற்றை பதிவு செய்வதே ஒரு எழுத்தாளரின் விருப்பாக இருக்கும். இதுதான் பிரச்சனை, இப்படித்தான் நடக்கிறது என்று அடையாளம் காட்டுவதாகவே எனது அநேகமான கதைகள் இருக்கின்றன. அதன் விளைவுகளையும் முடிவுகளையும் வாசகர்கள் தீர்மானித்துக் கொள்வார்கள். நீங்கள் குறிப்பிட்ட ஒரு மழைக்கால இரவு ஒரு முக்கியமான காலகட்ட பதிவுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் நடந்த வலிகாம இடப்பெயர்வின் வலியை பேசுகின்ற ஒரு கதை. ஒரு இரவில் ஐந்து லட்சம் மக்கள் மழை குளிர் பாராமல் நாவற்குழி பாலம் கடந்து வந்த துயர வரலாறு அது. எறிகணைகளின் அச்சுறுத்தல்களுக்கு நடுவே மக்களோடு மக்களாய் இடம்பெயர்ந்து வந்திருந்த தன் மனைவியையும் குழந்தையையும் பரிதவிப்போடு தேடித் திரியும் ஒரு கணவனின் கதை. இறுதியில் மழை நேர இருளுக்குள் விளிம்பில்லாத கிணற்றுக்குள் அவன் மனைவியும் குழந்தையும் விழுந்து இறந்து போயிருப்பார்கள். அது வாசகர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் கணவன் அதை அறிய மாட்டான். அவன் காலம் முழுவதும் தேடிக்கொண்டே இருக்க போகிறான். இந்த நிலை வாசகர்களுக்கு அதிக பாதிப்பையும் வலியையும் தரும். அந்த கணவன் மீது எல்லையற்ற அனுதாபத்தையும் இரக்கத்தையும் தோற்றுவிக்கும். இப்படியான ஒரு நிலையில் எத்தனை பேர் அளவிட்டிருப்பார்கள் என்ற வேதனை முன்னிற்கும். அந்த உணர்வை வாசகர்களுக்கு இந்த கதை கொடுத்திருக்கும் என்றே நம்புகிறேன்.
ஒரு படைப்பாளி சிறந்த படிப்பாளராக இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். உங்கள் வாசிப்பு அனுபவம் பற்றி கூறுங்கள், அல்லது உங்கள் ஆரம்பகால வாசிப்பில் உங்கள் தெரிவாக எவை எவை இருந்தன?
ஒன்பது பத்து வயதிலிருந்தே நான் வாசிக்க தொடங்கியிருந்தேன். வாசிக்கும் ஆர்வம் அந்த சின்ன வயதிலிருந்தே எப்படி வந்தது என்று தெரியவில்லை. சகுந்தல சரிதை, வியாசர் விருந்து, சக்கரவர்த்தி திருமகள், அம்புலி மாமா போன்றவைகளோடு தான் ஆரம்பித்தேன். அந்த நாட்களில் தெரிவு செய்து வாசிக்கும் அளவுக்கு பக்குவம் இருந்ததில்லை. எல்லா கதைகளுமே நல்லதாக இருக்கும். இந்த இந்த கதைகள் தான் நல்ல கதைகள் என்ற புரிதலும் இருக்காது. அதனால் கிடைத்தவைகள் எல்லாவற்றையும் வாசிப்பேன். அரச கதைகள் வாசிப்பதில் பெருவிருப்பம் இருந்தது. அரண்மனை, மாட மாளிகைகள், அரசர்கள், அரசிகள், அவர்களின் வீரமிக்க வரலாறு என்று விரிந்த உலகம் ஈர்ப்பை தந்தது. அந்த வாசிப்பு நல்லதொரு அனுபவத்தையும் தந்தது. பிறகு அதிலிருந்து யதார்த்த வாசிப்புக்கு வந்தபோது லக்ஷ்மி சிவசங்கரியோடு ஆரம்பித்தேன். ஈழத்தில் இளங்கீரனின் எழுத்துக்கள் தான் முதலில் அறிமுகமானது. அதன் பின் தொடர்ச்சியாக ஈழத்து எழுத்துக்களை வாசிக்கத் தொடங்கினேன். வீரகேசரி பிரசுரங்களால் வந்த அத்தனை நாவல்களும் படித்திருக்கிறேன். என் வாசிப்பில் மொழிபெயர்ப்பில் நாவல்களும் இடம் பிடித்தன. தாய் நாவலில் தொடங்கி காண்டேகரின் பல மொழிபெயர்ப்பு நாவல்களை வாசித்திருக்கிறேன். அவை இன்னொரு விதமான அனுபவத்தை தந்தது. நாம் அறியாத பிரதேசங்களுக்கு போய் அறியாத மக்களோடு வாழ்ந்தது போன்ற அனுபவம் அது. வாசிப்பு என்பது அதுதானே, மற்றவர்களின் வாழ்வு அனுபவங்களை எங்களுக்கானதாகவும் மாற்றுவது. தெரிவென்று இல்லாமலேயே கிடைத்த எல்லாவற்றையும் வாசித்திருக்கிறேன் என்றுதான் சொல்ல முடியும்.
ஈழத்து இலக்கியங்கள் போரின் அவலங்கள் பற்றி மட்டுமே பேசுகின்றன. அதை தாண்டிய மற்ற விடயங்களை முன்னிலைப்படுத்துவதில்லை என்ற விமர்சனங்கள் எழுகின்றனவே, அது பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அப்படி ஒரு விமர்சனம் இப்போது பரவலாக இருப்பதை பார்க்க முடிகிறது. முப்பது ஆண்டுகள் போருக்குள் பல இழப்புகளின் மத்தியில் வாழ்ந்த மக்கள் அவைகளை சுலபமாக மறந்து போக மாட்டார்கள். போரின் பின்னால் கூட அந்த வேதனைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. வாழ்வோடு போராடிய மக்களின் துயர் முழுவதுமாக எழுதப்பட்டு விட்டனவா என்ற கேள்வியும் நிற்கிறது அல்லவா? அவரிடம் எத்தனை எத்தனை கதைகள் இருக்கும். அவைகளை பதிவு செய்து வைப்பதும் ஒரு படைப்பாளியின் கடமைதான். இப்போதுள்ள வாழ்க்கை நிலையில் கூட கடந்து போன போர்க்காலத்தின் சுவடுகள் தான் பதிந்து போய் இருக்கின்றன. அதன் விளைவுகளை இன்னமும் மக்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். போருக்குள் வாழாதவர்கள் கூட தமது உறவினர், ஊரவர் இழப்புகளை எழுதி கடக்கத்தான் நினைக்கிறார்கள். மேற்படி விமர்சனத்தை முன்வைப்பவர்கள் மிகச்சிறு பகுதியினரே. அது அவர்களின் கருத்து. ஆனால் எது எது எழுத வேண்டும் என்று படைப்பாளிதான் தீர்மானிக்கிறார். அது நிலைத்து நிற்குமா நிற்காதா என்பதை காலம் தீர்மானிக்கும்.
போர்க்காலத்திலும் சரி, போருக்கு பிந்திய காலத்திலும் சரி, பெண்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் என்று எவைகளை கூறுவீர்கள்? அவற்றை எப்படி அவர்கள் சமாளித்தார்கள் என்று கூற முடியுமா?
எக்காலத்திலும் ஒரு குடும்பத்தை பொறுத்தவரை அதிக பொறுப்புகளை சுமப்பவர்களாக பெண்களே இருக்கிறார்கள். விடிந்தால் இருளும் வரை நடக்கும் அத்தனை விஷயங்களுக்கு முகம் கொடுப்பவள் பெண்தான். கணவன்மார் இருக்கும் குடும்பங்களில் கூட ஒரு பெண்ணே குடும்பத்தை வழி நடத்துபவளாகவும் இருக்கிறாள். போர்க்காலம் இன்னும் அதிக துயரங்களை தந்த காலமாக இருந்தது. ஆண்களுமே வெளியே சென்று உழைக்க முடியாத சூழலில் அன்றாட உணவுக்கு வழி செய்வதே பெண்களுக்கான முதன்மை பிரச்சனையாக இருந்தது. கஞ்சி காய்ச்சியேனும் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலை பெண்களின் கைகளிலேயே விழுந்திருந்தது. அந்த நாட்களில் என்னை சுற்றியிருந்த பல பெண்களை பார்த்திருக்கிறேன். வீடு வாசல் இழப்பு, இடம் பெயர்வு போன்ற நெருக்கடிகளுக்கு மத்தியில் வாழ வேண்டிய நிர்பந்தம். படிப்பு குறைந்த பெண்கள் கூட தங்கள் தைரியத்தை கைவிடாமல் ஏதேனும் ஒரு வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றியிருக்கிறார்கள். தையல் வேலை செய்தோ, வசதியானவர்கள் வீட்டில் போய் சமையல் வேலை செய்தோ, சந்தைகளில் சிறு வியாபாரம் செய்தோ வருவாய் பெற்று குழந்தைகளை வளர்த்திருக்கிறார்கள். எது வந்தாலும் சமாளிக்கலாம் என்ற தைரியத்தை சூழல் அவர்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. போருக்கு பின்னரான காலங்களிலும் அந்த தைரியம் அவர்களின் வாழ்க்கையை தொடர்ந்து வழி நடத்தியது. கணவன்மாரை இழந்த பெண்கள் அடுத்தவர்களை சாராது இருக்கும் நிலை, அடுத்தவர்களை சார்ந்திருக்கும் நிலை இல்லாமல் தாமே தனித்து நின்று வாழ்வை எதிர்கொள்கிறார்கள். வாழ முடியும் என்ற நம்பிக்கையை இறுக பற்றி கொண்டு போராடுகிறார்கள். அப்படி பல பெண்களை சமகாலத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது.
உங்கள் நூல்களை ஒரு பதிப்பகமன்றி காலத்துக்கு காலம் பல்வேறு பதிப்பகங்கள் வெளிக்கொணர்ந்துள்ளன. ஈழத்து இலக்கிய உலகில் பதிப்பகங்களின் பங்கு அன்றும் இன்றும் எந்த நிலையில் இருந்திருக்கின்றன?
எனது முதலாவது நாவலான சுமைகள் வீரகேசரி பிரசுரமாக வந்தது. அந்த நாட்களில் வீரகேசரி பிரசுரங்களுக்கு வாசகர் மத்தியில் மிக பெரும் வரவேற்பு இருந்தது. பல எழுத்தாளர்கள் நாவல்களை வீரகேசரி தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்தது. அந்தந்த கால சூழலை பேசிய அந்நூல்கள் பெருமதி மிக்க ஆவணங்களாக இன்றைக்கும் பேசப்படுகின்றன. எனது விண்ணில் எல்ல விடிவெள்ளி, தாகம், வேள்வித்தீ மூன்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள திரு டேவிட் லிகோரி அவர்களின் மீரா வெளியீடு மூலம் வெளிவந்தது. அப்போது மீரா வெளியீடுகளும் வாசகர்களின் கவனத்தை பெற்றிருந்தன. அன்றைய போர் சூழலில் பொருளாதார தடைகள் மத்தியில் அச்சடிக்கும் காகிதங்கள் கிடைக்காத போது கூட கொப்பித்தாள்களில் அச்சடித்து வெளியிட்டு வந்திருக்கிறார். மீரா வெளியீடுகள் ஒவ்வொன்றையும் நெருக்கடி காலத்து ஆவணங்களாக பார்க்க முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சங்கியாலியானின் மழைக்காலம் நாவலிலிருந்து தொடங்கி வருடத்துக்கு நான்கு நூல் என்ற வகையில் தொன்னூற்றி ஆறு வரை கிட்டத்தட்ட முப்பது நூல்களுக்கு மேல் வெளியிட்டிருந்தது. இது எத்தனை பெரிய சாதனை! இலக்கியத்தின் மீதான அதீத நேசிப்பு அவரை இத்தனையையும் செய்ய வைத்திருக்கிறது. ஈழத்து இலக்கியத்துக்கு இத்தனை பங்களிப்பு செய்த டேவிட் லிகோரி அவர்களுக்கு இலக்கிய உலகம் போதிய அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்பது வருத்தத்துக்குரியதுதான். எனது வீதியெல்லாம் தோரணம், வன்னியாட்சி இரண்டு நூல்களையும் ஆர் ரத்தினவேலோனின் கொழும்பு மீரா பதிப்பகம் வெளியிட்டது.
மீரா பதிப்பகமும் தொடர்ச்சியாக பல நூல்களை பதிப்பித்து வெளியிட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மே மாதம் புலோலியூர் ரத்தினவேலோனின் புதிய பயணம் நூலுடன் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதம் சமரபாகு சீனா உதயகுமாரின் சித்திரா டீச்சர் நூல் வரை மொத்தம் நூற்றி நாலு நூல்களை பதிப்பித்து சாதனை புரிந்தது. பல இளம் எழுத்தாளர்களின் நூல்களை வெளியிட்டு கவனம் பெறவும் வைத்தது. ஒரு மழைக்கால இரவு சிறுகதை தொகுப்பை தேசிய கலை இலக்கிய பேரவையும் எங்கள் சொந்த பதிப்பகமான சுப்ரம் பிரசுராலயமும் இணைந்து வெளியிட்டது. சுப்ரம் பிரசுராலயம் மூலம் அழுவதற்கு நேரமில்லை, பச்சை வயல் கனவு, உயிர் வாசம் ஆகிய மூன்றும் வெளிவந்தது. எக்காலத்திலும் எழுத்தாளருக்கு தன் எழுத்துக்களை நூலாக்கி வெளியிடுவதில் பெரும் சிரமமே இருந்திருக்கிறது. சில எழுத்தாளர்கள் தமது எழுத்துக்களை தாமே அச்சிட்டு வெளியிட்டு நட்டப்பட்ட வரலாறும் நிறைய இருக்கிறது. அதே நேரம் சில பதிப்பகங்கள் லாப நட்டம் பார்க்காமல் எழுத்தாளர்களுக்கு ஆதரவாக பதிப்பித்து கொடுத்தது நடந்திருக்கிறது. மல்லிகை பந்தல், ஞானம் வெளியீடு, குமரன் புத்தக இல்லம், பூபாலசிங்கம் புத்தகசாலை, சேமமடு புத்தகசாலை, கொடகை நிறுவனம் போன்றவை நிறைய நூல்களை வெளிக்கொணர்ந்திருக்கின்றன. செங்கியாலியானின் கமலம் பதிப்பகமும் கணிசமான நூல்களை வெளியீடு செய்தன. இன்றைய காலகட்டத்தில் மைக்கேல் கொலினின் மகுடம், க பரணிதரனின் ஜீவநதி, வசீகரனின் எங்கட புத்தகங்கள் ஆகிய பதிப்பகங்கள் தொடர்ச்சியாக நூல்களை பதிப்பித்து வெளியிட்டு வருகின்றன. இப்பொழுது வெளியீட்டுத் துறையில் ஒரு ஆரோக்கியமான சூழலை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வேறு பதிப்பகங்களும் இருக்கக்கூடும். என் பார்வைக்கு எட்டியவை பற்றியே கூறுகிறேன்.
உங்களது முதல் நாவல் சுமைகள், கடைசியாக வந்த நாவல் உயிர்வாசம். இரண்டுக்கும் இடையே நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான இடைவெளி இருக்கிறது. இந்த கால இடைவெளி அனுபவம் சார்ந்து உங்களுக்கு என்ன உணர்வை தந்திருக்கிறது?
நான் எழுதத் தொடங்கிய ஆரம்ப காலங்களில் எழுதிய நாவல் சுமைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வீரகேசரி பிரசுரமாக அது வெளிவரும் பொழுது எனது வயது இருபத்தி நாலு. என் ஆரம்ப நிலையில் அனுபவமும் ஆற்றலும் அதிகம் அளவில் இல்லாத போதும் நான் நன்கு அறிந்த சூழல், பழகிய மனிதர்கள், பரிச்சயமான வாழ்க்கை முறை என்று சில சாதகமான அம்சங்கள் இருந்தபடியால் ஓரளவு என்னால் இயல்பாக எழுத முடிந்தது. இன்றைக்கு சுமைகள் நாவலை வாசிக்கும் போது இன்னமும் நன்றாக எழுதியிருக்கலாமோ என்று தோன்றும். ஆனால் அன்றைய தருணம் அப்படித்தான் என்னால் எழுத முடிந்திருக்கிறது. உயிர்வாசம் வேறு விதமான அனுபவத்தை தந்தது. புதிய களத்தை பதிவு செய்த நாவல் அது. மிகுந்த கவனத்துடன் எழுத வேண்டி இருந்தது. அதற்கு என் நாற்பது வருட கால அனுபவம் நாவலை செம்மைப்படுத்தி எழுத எனக்கு கை கொடுத்திருந்தது. இரண்டு நாவல்களுக்கும் இடையே ஐந்து நாவல்களையும் எழுதியிருந்தேன். எங்களுக்கான அனுபவங்கள் எழுதும் தன்மையிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்றே நம்புகிறேன். என் எழுத்தின் வழி நானும் அதை உணர்கிறேன், வாசகர்களும் அதை உணர்வார்கள் என்றும் நம்புகிறேன்.
யுத்தம் தின்ற பூமி என்ற சொற்றொடருக்கு பின்னால் உள்ள வலிகளை பல படைப்புகளில் தந்திருக்கிறீர்கள். அந்த உணர்வை எப்படி உள்வாங்கியிருந்தீர்கள்?
யுத்தம் தின்ற பூமி என்ற சொற்றொடரின் பின்னால் எத்தனை வலி உண்டு என்று அங்கு வாழ்ந்தவர்களுக்கு தெரியும். முப்பது வருட போர்க்கால வாழ்வு. எங்கள் பிரதேசம் உழைக்கும் மக்களை கொண்டது. ஊருக்கே உணவளிக்கும் விவசாயிகள் வாழ்ந்த பிரதேசம். அவர்களையே பசி பட்டினியோடு அலைய வைத்தது. நானும் அந்த மண்ணில் அந்த மக்களோடு ஒருத்தியாகத்தான் வாழ்ந்திருந்தேன். வீடு வாசல் விட்டு இடம்பெயர்ந்து ஓடுவதும், ஊரூராக எதிரிகளாக அலைவதும், இராணுவம் எரித்து விட்டு போன வீடுகளுக்கு மறுபடி திரும்புவதுமாக அன்றைய வாழ்க்கை இருந்தது. ஏராளம் துயர கதைகளை உள்ளடக்கிய பூமி அது. நான் காண நேர்ந்தவை, பிறர் சொல்ல கேட்டு அறிந்தவை என்று அங்கிருந்த துயர வாழ்வுதான் என் எழுத்துக்களாக வெளிவந்தன. எழுத்தில் இறக்கி வைத்து ஆற்றுப்படுத்தி கொண்ட நேரங்களாக அவை இருந்தன. நானுமே அனுபவித்து உள்வாங்கிய அனுபவங்கள் அவை.
வன்னி மண்ணின் வாழ்வியலையும் இடப்பெயர்வின் துயரங்களையும் மக்கள் அலைக்கழிக்கப்பட்ட வேதனைகளையும் உங்கள் கதைகளில் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டே வந்திருக்கின்றன. இடப்பெயர்வு காலங்களிலும் இலக்கியத்தோடு இணைந்திருந்த அனுபவங்கள் பற்றி கூறுங்கள் பார்ப்போம்.
ஆனையிறவிலிருந்து இராணுவம் முன்னேறி வரும்போது வீடு வாசல் விட்டு தூர இடங்களுக்கு சென்று தங்குவோம். இராணுவம் திரும்ப தமது முகாமுக்கு போன பின் வீடுகளுக்கு திரும்பி வருவோம். அநேகமான காலங்கள் இப்படித்தான் நடந்திருக்கின்றது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜூன் மாதத்திலிருந்து நீண்ட ஒரு இடப்பெயர்வு ஏற்பட்டது. கிளிநொச்சி நகரத்திலிருந்து முற்றாக மக்கள் எல்லோரும் வெளியேறி ஆறு வருடங்கள் வரை வெவ்வேறு இடங்களில் வசிக்க நேர்ந்தது. அப்போது நாங்கள் அக்கரையானில் உள்ள ஸ்கந்தபுரம் என்னும் கிராமத்தில் உறவினர் வீட்டு காணியில் கொட்டில் போட்டுக்கொண்டு இருந்தோம். யாழ்ப்பாண இடப்பெயர்வுடன் பல எழுத்தாளர்கள் அப்போது வன்னிக்கு வந்திருந்தார்கள். நிறைய எழுத்தாளர்கள், பல இலக்கிய ஆர்வலர்கள் அக்கரையானிலும் வந்திருந்தார்கள். வந்தவர்கள் வாசகர் வட்டம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி இலக்கியம் பேசும் களத்தையும் உருவாக்கினார்கள். காலச்சுவடு, மூன்றாவது மனிதன், சரிநிகர் போன்ற பத்திரிகைகள் சஞ்சிகைகளை ஆளுக்கு ஒன்றாக எடுப்பித்து ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொடுத்து வாசிப்போம். மாதம் ஒரு தடவை யாராவது ஒருவர் வீட்டு முற்றத்தில் ஒன்று கூடி வாசிப்பு அனுபவங்களை பகிர்ந்து கொள்வோம். அப்போது இருப்பதற்கு கதிரைகள் கூட கிடையாது. மரச்சட்டங்களால் அமைக்கப்பட்ட இருக்கைகளிலும் மரக்குற்றிகளிலும் அமர்ந்து இலக்கியம் பேசுவோம். கிடுகுகளினால் வேயப்பட்ட கொட்டில்களில் மின்பிறப்பாக்கிகளின் உதவியோடு நல்ல திரைப்படங்கள் பார்ப்போம். சத்யஜித் ரே, மிருணாள் சிங், சென் பாரதி ராஜா படங்களோடு அகிரா குரோசோவாவின் குறும்படங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். பார்த்து முடிய படங்கள் பற்றிய கலந்துரையாடலும் நடக்கும். இவை தவிர பல எழுத்தாளர்களுடைய நூல் வெளியீடுகளும் அப்போது நடந்திருக்கின்றன. என்னுடைய ஒரு மழைக்கால இரவு, அழுவதற்கு நேரமில்லை சிறு தொகுப்புகளின் வெளியீட்டு விழாவும் அங்குதான் ஒரு சிறு கொட்டிலில் நடந்தது. அதிகம் நாம் அளவிட்ட நாட்களும் அவைதான், அதிகம் நான் எழுதிய நாட்களும் அவைதான். அப்போது இருபது சிறுகதைகளுக்கிட்ட இரண்டு நாவல்கள் என்று நான் எழுதிய காலங்கள் அவை. போர் சூழ்ந்த நிலத்தில் உயிருக்கு உத்தரவாதமற்ற பொழுதுகளிலும் இலக்கியத்தோடு இணைந்திருந்த நினைவுகள் மறக்க முடியாதவைதான்.
இன்றைய இலக்கிய சூழலில் புதிது புதிதாக உத்தி முறைகள், உருவாக்கத்தன்மை என்று நவீனத்துவம் சார்ந்து எழுதப்படும் படைப்புகளை பார்க்கிறோம். இந்த புதிய இலக்கிய போக்கு குறித்து உங்கள் பார்வை என்ன? உங்கள் படைப்புகளில் எவ்வளவு தூரம் இவற்றை உள்வாங்கி இருக்கிறீர்கள்?
கால மாற்றத்தில் ஏற்படும் சிந்தனைகள் புதிய களங்களை அறிமுகப்படுத்தும். இன்றைய இலக்கியம் புதிய உத்திகளுடனும் புதிய சொற்தொடர்களுடனும் வித்தியாசமான பார்வையில் வெளிவருவதை பார்க்கிறோம். முந்தின தலைமுறைகளுடன் ஒப்பிடும் பொழுது இன்றைய தலைமுறையினர் மண்ணின் படைப்புகளை மட்டுமின்றி உலக இலக்கியங்களையும் அதிகம் வாசிப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த பரந்த வாசிப்பு பல வாசல்களை திறந்து விடுகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி வாசகர்களை பல களங்களுக்கும் அழைத்துச் சென்று அறிமுகம் செய்கிறது. அந்த வாசிப்பு அனுபவம் எழுத்துக்களிலும் பிரதிபலிக்கவே செய்யும். இப்போது எழுதும் பலரின் எழுத்துக்கள் ரசனையான வாசிப்புக்கு ஏற்றதாகவே இருக்கிறது. சமூகத்துக்கான நன்மைகளை ஏற்படுத்தும் படைப்புகளாக அவைகள் இருந்தால் அவற்றை நாம் வரவேற்கலாம். காலத்தோடு நிகழும் மாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை. பல இளம் எழுத்தாளர்கள் நம்பிக்கை தருபவர்களாக இருப்பதும் மகிழ்வுக்குரியது. என்னுடைய எழுத்துக்கள் மிகவும் எளிமையானவை. ஆரம்ப நாட்களில் இருந்து இன்று வரை அதே எளிமையான நடையில்தான் நான் எழுதி வருகிறேன். என் வாசிப்பு அனுபவமும் என் எழுத்து அனுபவமும் என் எழுத்து நடையை சிறிதேனும் செம்மைப்படுத்தி இருக்கக்கூடும். எனது எளிமையான கதை சொல்லலை விரும்பி வாசிக்கும் இன்றைய இளம் தலைமுறையினரும் இருக்கிறார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சி தரும் விடயம்தான்.
ஈழ இலக்கிய சூழலில் ஒவ்வொரு காலத்த கட்டத்திலும் பல்வேறு இலக்கிய அமைப்புகள் தமக்கென சில கோட்பாடுகளை வகுத்து கொண்டு செயற்பட்டு வந்திருக்கின்றன. அவற்றில் ஏதாவது ஒரு அமைப்புடன் இணைந்து செயல்பட்டிருக்கிறீர்களா?
நான் எழுத ஆரம்பித்த காலங்களிலிருந்து பல்வேறு இலக்கிய அமைப்புகள் இயங்கி வந்தது பற்றி நான் அறிந்திருக்கிறேன். அவைகளின் செயல்பாடுகள் பற்றியும் பத்திரிகைகளில் செய்திகளையும் பத்திரிகைகளில் நான் பார்த்திருக்கிறேன். ஆயினும் அவைகளுடனான அறிமுகத்தை நான் ஏற்படுத்தி கொண்டதில்லை. அப்படி செய்ய வேண்டும் என்று தோன்றவும் இல்லை. எங்கள் ஊரிலோ உறவிலோ எழுத்தாளர்கள் என்று யாரும் இருந்ததில்லை. வெளியுலகுடன் அதிக அளவு தொடர்புகளையும் நான் வைத்து கொண்டதில்லை. என் சூழ்நிலை அதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். வீட்டுக்குள் இருந்தபடியே எழுத்தில் மட்டுமே நான் கவனம் செலுத்தி வந்தேன். எந்த அமைப்புகளுடனும் சாராமல் சுயமாக தனித்து இருந்து தாமரைச்செல்வி எழுதி வந்திருக்கிறார். அதனால் அவரின் எழுத்துக்கள் விமர்சகர் பார்வையில் கவனம் பெற சில காலம் தாமதமானது. ஆனாலும் அவர் அது பற்றி கவலைப்படாமல் தன் எழுத்து பணியை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார் என்று ஒரு விமர்சகரின் பதிவு அன்று வந்திருந்தது. அது எனக்கான பரடாவை எடுத்துக்கொண்டு தொடர்ந்தும் நான் எழுதி வந்திருக்கிறேன்.
விமர்சனங்கள் என்பது ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டுமே அன்றி ஏப்பம் விடுவதாக இருக்கக்கூடாது என்று கூறுவார்கள். உங்கள் படைப்புகள் மீதான விமர்சனங்களை எப்படி நீங்கள் எதிர்கொண்டீர்கள்?
ஒன்று எழுதும் வரைதான் அது எழுதியவருக்கு சொந்தமானது. வெளிவந்த பின் அது வாசகருக்கானது. ஒவ்வொரு வாசகருக்குள்ளும் விமர்சகரும் இருப்பார்கள். ஒரு படைப்பை வாசிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். உணரும் விதத்திலும் வித்தியாசம் இருக்கும். எனது கதைகளுக்கு எதிர்மறை விமர்சனங்கள் ஒருபோதும் வந்ததில்லை. மாறாக இன்னும் செம்மைப்படுத்தி எழுதியிருக்கலாம், சொல்ல வந்த விஷயத்தை இன்னும் அழுத்தமாக பதிவு செய்திருக்கலாம் என்று ஓரிரண்டு தடவை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லப்பட்டவைகளை நான் கவனத்தில் எடுத்திருக்கிறேன். அவர்களின் கருத்து இன்னமும் செம்மைப்படுத்தி எழுத எனக்கு ஊக்கமாய் அமைந்திருக்கிறது. மற்றும்படி எனது எழுத்துக்களுக்கு அன்றிலிருந்து இன்று வரை நல்ல விமர்சனங்களே கிடைத்து வருகின்றன. தாமரைச்செல்வியின் எழுத்துக்கள் எளிமையானவை, ஆனால் வலிமை மிகுந்தவை என்ற பார்வையே பலரிடம் இருக்கிறது. இதை இந்த கருத்தை பல விமர்சகர்களும் வாசகர்களும் பதிவு செய்திருக்கிறார்கள்.
இலக்கிய பணியில் ஐம்பது வருடங்களை நிறைவு செய்திருக்கிறீர்கள். இந்த பயணத்தை எப்படி பார்க்கிறீர்கள்? இப்போது உங்கள் இலக்கிய செயற்பாடு என்னவாக இருக்கிறது?
என் ஐம்பது வருட இலக்கிய பயணத்தை இன்றைக்கு நினைத்து பார்க்கும்போதும் வியப்பையும் மகிழ்வையுமே தருகிறது. எங்களுடையது ஒரு விவசாய குடும்பம். குடும்பத்தில் மூத்த பெண் என்ற வகையில் எனக்கு வேலை சுமைகள் அதிகம். வீட்டில் பெரும் சமையல் இருக்கும். அதை செய்து கொண்டேதான் வாசிக்கவும் எழுதவும் நேரத்தை தேடிக்கொள்ள வேண்டி இருந்தது. முப்பது வருட போர்க்கால வாழ்வில் எத்தனையோ நெருக்கடிகள், இடப்பெயர்வுகள், அலக்களிப்புகள் என்று வந்த போதும் தொடர்ந்து எழுதி வந்தது என்பது பெரிய விஷயமாகத்தான் எனக்கே தோன்றுகிறது. என் பெற்றோர், கணவர், சகோதரர்கள், பிள்ளைகள், மருமக்கள் என்று எல்லோருமே ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னோடு இணைந்து நின்று என்னை எழுத வைத்தார்கள். நெருக்கடி மிகுந்த காலங்களில் எல்லாம் எனது வேலை சுமைகளை தங்கள் தோள்களிலும் பகிர்ந்து கொண்டு எழுத எனக்கு நேரம் ஒதுக்கி தந்தார்கள். என் கணவருக்கும் இலக்கிய ஈடுபாடு உண்டு. நிறைய வாசிப்பார். எழுபதுகளில் பத்திரிகைகள், சஞ்சிகைகளுக்கு சிறுகதைகள், கவிதைகள் எழுதியிருக்கிறார். எனது எழுத்தின் ஆர்வத்தை அவரால் புரிந்து கொள்ள முடிந்திருக்கிறது. அவரது ஆதரவு எனக்கு கூடுதல் பலத்தையும் தந்திருக்கிறது. என் எழுத்து பணிக்கு என் மொத்த குடும்பத்தவரின் ஆதரவு கிடைத்ததால் தான் என்னால் தொடர்ந்து எழுத முடிந்திருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போதைய செயல்பாடு என்றால் இந்த வருடமும் இரண்டு சிறுகதைகள் எழுதியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இந்த வருடம் வரை எழுதிய சிறுகதைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினான்கு சிறுகதைகளை கொண்ட ஒரு சிறுகதை தொகுப்பாக சின்னாசி கிழவனின் சிங்காரி பசு என்ற தொகுப்பு எதிர் வெளியீடாக இம்மாதம் வெளிவர இருக்கிறது. இது எனது பன்னிரெண்டாவது நூலாகும். இனிமேலும் எனது எழுத்துப்பணி தொடரும் என்றே நம்புகிறேன். என் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் தந்ததற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.